தாதுசேனன் அதே அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு முதல் மௌரிய மன்னனா கிறிஸ்துக்கு பின் 463 தன்னோட ஆட்சியை ஆரம்பிக்கிறான். மன்னார்ல இருக்க யோதவெவ, அனுராதபுரத்துல இருக்க கலாவெவ மாதிரியான 18 குளங்களை விவசாயத்துக்காக கட்டினது மட்டும் இல்லாம 18 விகாரைகளையும் பௌத்த மதத்துக்காக கட்டி மக்களுக்கான ஒரு மன்னனா வாழ்ந்தான். தாதுசேனன் மன்னனோட பட்டத்து இளவரசிக்கு பிறந்தவங்க தான் முகலனும் அவரோட சகோதரியும். ஆனா பல்லவ நாட்டை சேர்ந்த தாதுசேன மன்னனோட முறையற்ற மனைவிக்கு பிறந்த காசியப்பன் தான் முதலாவது மகன். மன்னன் தாதுசேனன் அவரோட அன்பு மகளை தன் சகோதரியின் மகனான மிகாராக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மிகாராவை பிரதான தளபதியாகவும் நியமிச்சாரு. ஆனா தன்னோட அன்பு மகளை மனைவின்னு கூட பார்க்காம சவுக்கால அடிச்சு மிகாரா துன்புறுத்தினதுனால ஆத்திரப்பட்ட தாதுசேனன் தன்னோட சகோதரியான மிகாராவோட அம்மாவை நெருப்புல எரிச்சு தண்டிக்கிறது மூலமா மிகாராவை பழி தீர்க்கிறாரு. இதனால மன்னன் தாதுசேனன் மேல மிகாராக்கு அடக்க முடியாத பழி உணர்வு உண்டாகுது. என்னதான் தாதுசேன மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாலும் தனக்கு அடுத்ததா யார் அரசாளணும்னு அறிவிக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில காசியப்பன் மூத்தவனா இருந்தாலும் கூட முறையற்று பிறந்த காரணத்தினால மூத்த மனைவிக்கு பிறந்த முகலன் தனக்கு பின்னால ஆட்சி செய்யணும்னு தாதுசேன மன்னன் பிரகடனப்படுத்துறாரு. இந்த பிரகடனம் காசியப்ப மன்னனுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. இதை சரியான சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கிட்ட மிகாரா காசியப்பனோட எரியிற கோபத்துல எண்ணெயை ஊத்துறான். மன்னரா இருக்கிற தன்னோட தந்தை இறந்ததுக்கு அப்புறம் கூட தன்னால எப்பவுமே அரசனாக முடியாதுங்கிற ஏமாற்றத்துல மன்னனை கொலை செஞ்சாவது ஆட்சியை கைப்பற்றணும்னு திட்டம் போடுறான் காசியப்பன். தலைமை தளபதி மிகாராவோட உதவியால தாதுசேன மன்னனை கைது செஞ்சு நாட்டை கைப்பற்றுறான். இந்த நேரத்துல பட்டத்து இளவரசன் முகலன் இவங்க கிட்ட இருந்து தமிழகத்துக்கு தப்பிச்சு போறான். இளவரசன் முகலனுக்காக தாதுசேனன் நிறைய செல்வங்களை பதுக்கி வச்சிருக்கதாவும் அது எங்கன்னு கேட்க சொல்லியும் மிகாரா காசியப்பனை தூண்டி விட்டதோட விளைவா காசியப்பனும் தன் தந்தை கிட்ட கேட்கிறான். அதுக்கு தாதுசேன மன்னன் காசியப்பனை கூட்டிட்டு போய் இதுதான் என் சொத்துன்னு கலாவேவ குலத்தை காட்டுறாரு. இதனால கோபப்பட்ட காசியப்பன் மிகாராவோட சேர்ந்து தன்னோட தகப்பனையே கொலை பண்றான். தாதுசேன மன்னனோட உடம்ப கலாவேவ குலத்தோட அணைக்கட்டுல புதைச்சாங்கன்னு ஒரு கதையும், மன்னனோட உடம்ப சிறைச்சாலை சுவத்துக்குள்ளேயே வச்சு பூசு மெருகினதா இன்னொரு கதையும் சொல்லப்படுது.